பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவழிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 22, இறை வார்த்தை 12. இதோ நான் விரைவில் வருகிறேன். அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன், விசுவசிக்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை தேடி வருகிறீர்கள், அவருடைய முகத்தை பார்க்கிறீர்கள், அனுதினமும் ஜெபிக்கிறீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் ஞானத்தோடு கற்றுக் கொடுக்கிறீர்கள், உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறீர்கள். இதற்கு மேல் இந்த உலகத்தில் எதுவுமே தேவையில்லை. ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் நம்மோடு கூட இருக்க விருப்பப்படுகின்றார், நம்மை ஆசீர்வதிக்க விருப்பப்படுகின்றார். எனவே கடவுள் கொடுக்கும் கைமாறு என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே அவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நான் உனக்கு கைமாறு கொடுப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். கைமாறு என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒருவரிடம் ஒரு உதவிக்காக போகக்கூடிய வேளையிலே அவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். அதே போல் அந்த நபருக்கும் ஏதாவது உதவி தேவை என்றால் நம்மால் செய்ய முடியும். நம்மளுடைய கையிலே ஏதாவது பணங்களோ ஆசீர்வாதங்களோ நல்ல ஒரு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையோ இருந்தால் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். பாருங்கள், ஆண்டவரிடம் வந்து கேட்கும் பொழுது அவர் என்ன செய்கின்றார்? யார் வழியாவது நமக்கு உதவி செய்கின்றார். யாரையாவது நமக்கு அனுப்பி அவர்கள் கரங்களில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள செய்கின்றார். இதுதான் ஆண்டவர் முதன் முதலாக ஒரு மனிதருக்கு செய்யக்கூடிய கைமாறாக இருக்கின்றது. இரண்டாவதாக, விண்ணகத்திற்கு கடந்து செல்வதற்கு இந்த உலகத்திலே ஆண்டவர் நம்மை தயாரிக்கின்றார். பல வகையில் நமக்கு உதவி செய்கின்றார். மனிதர்கள் வழியாக பேசுகின்றார், குருக்கள் வழியாக பேசுகின்றார். அதே போல் ஏதாவது நீங்கள் புத்தகங்களை வாசிக்கும் பொழுதும் கூட அதன் வழியாக பேசுகின்றார். இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது பேசுகின்றார். எதற்கு தெரியுமா? நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையில்லாத பழக்கங்களில் இருந்து வெளியிலே வர வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். ஆனால் நாம் அவருக்கு செவி கொடுக்காதபடி அவர் நமக்கு தரக்கூடிய கைமாறை உதறி தள்ளிவிட்டு அந்த விண்ணக ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடிய அந்த நிரந்தர வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள தகுதி அற்றவர்களாய் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவேதான் ஆண்டவர் மிகவும் வருத்தப்படுகின்றார், மிகவும் வேதனைப்படுகின்றார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார். திருவழிப்பாடு 3வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இதோ வாசல் அருகில் நின்று நான் கதவை தட்டுகின்றேன், யாராவது ஒருவர் என்னுடைய குரலை கேட்டு கதவை திறந்தால் அவர்களோடு நான் கடந்து சென்று பந்தியில் அமர்ந்து விருந்து உண்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஆண்டவர் உங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வந்துவிட்டார் என்றால் உங்களுக்கு அதை தவிர வேறு எது தேவைப்படுகின்றது? வேறு எந்த ஒரு தேவையுமே இல்லை. ஒரு நண்பர்களோடு பேசுவதை போல் ஆண்டவரோடு நீங்கள் பேச முடியும். உங்களோடு அவர் பந்தியில் இருந்து அவர் உணவு அருந்துகின்றார். அவர் அந்த நேரத்திலே மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு தருகின்றார். ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வரக்கூடிய வேளையிலே அந்த குடும்பமே ஒரு விண்ணகமாக மாறுகின்றது. எனவேதான் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய இந்த கைமார்களை தக்க வைத்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகின்றார், நம்மோடு பேசுகின்றார், நம்மிடம் வந்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, இந்த தவறை செய்யாதே. அன்பார்ந்தவர்களே, நமது காலம் முடிவதற்கு முன்பாக நாம் மனம் மாறிவிட வேண்டும். நாம் நினைக்கலாம், கடைசி நாட்களிலே மனம் மாறி நான் எப்படியாவது மோட்சத்திற்கு போவேன் என்று. கடைசி காலகட்டங்களில் நம்மால் மனம் மாற முடியாது. ஏன் தெரியுமா? எந்த நேரத்தில் நமது நேரம் முடியும் என்பது நமக்கு தெரியாது. இந்த இரவு நேரத்திலே நம்முடைய வாழ்க்கை முடிந்து போகலாம், இந்த காலை நேரத்திலே வாழ்க்கை முடிந்து போகலாம். அன்பார்ந்தவர்களே, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் மிகவும் அருகில் இருப்பதை உணர முடியும். அன்பார்ந்தவர்களே, அதே போல் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுதும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சில பேர் உங்களுடைய வீட்டிற்குள் வருவார்கள், வந்து உங்களுடைய குடும்பத்தில் சாபம் இருக்கின்றது, உங்களுடைய குடும்பத்திலே அநேக குழப்பங்களுக்கு காரணம் உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக சேவனை வைத்து விட்டார்கள், பக்கத்து வீட்டுக்காரன் சேவனை வைத்து விட்டான், ஒவ்வொரு நாளும் மந்திரவாதியை வைத்து உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக ஏவல் செய்கிறான் என்றெல்லாம் சில கள்ள போதகர்கள் உங்களுடைய வீட்டில் வந்து உங்களை மனதை குழப்பி விட்டு விடுவார்கள். நீங்கள் அவர்களை குறித்து கவனமாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. கலாத்தியர் 1வது அதிகாரம் 9வது இறை வார்த்தை, நற்செய்தி நின்றும் மாறுபட்ட ஒன்றையாவது உங்களுக்கு அறிவித்தால் அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நாம் எப்பொழுது சாபத்துக்கு போகிறோம் தெரியுமா? மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது.
இரண்டாவதாக, பாவத்தில் அகப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்திலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாமல் ஏனோ தானோ என்று அலையும் பொழுது. மூன்றாவது, தாய் தந்தையரை சபிக்கும் பொழுது, அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் வர வைக்கும் பொழுது நம்முடைய குடும்பம் சாபத்திற்குள் கடந்து சென்று விடுகின்றது. மனைவி கணவனுக்கு கீழ்ப்படியாமலும் கணவன் மனைவியை அன்பு செய்யாமலும் இருக்கும் பொழுது அந்த குடும்பம் சாபத்திற்குள் கடந்து செல்லுகின்றது. மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்களுடைய பணத்திற்கு ஆசைப்பட்டு அவர்களை மிகவும் வேதனைப்படுத்தி அவர்களிடம் இருக்கக்கூடிய சொத்தை நாம் அபகரிக்கக்கூடிய நேரத்திலே நாம் சாபத்தில் விழுந்து விடுகின்றோம். அதே போல் நம்மிடம் வேலை பார்க்கிறவர்களை அடிமைத்தனமாக வைத்திருக்கக்கூடிய வேளையிலே அவர்களுக்கு தேவையான அந்த ஊதியத்தை கொடுக்காமல் இருந்தால் நாம் சாபத்திற்குள் கடந்து போய் விடுகின்றோம். ஆனால் கடவுள் சொல்லுகின்றார், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு கற்றுக் கொடுக்கின்றேன், ஆனால் நீ எதற்கு அதிலிருந்து மனமாறவில்லை இன்னும் என்கின்ற ஒரு கேள்வியை தான் அவர் நமக்கு தருகின்றார். எனவே கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த கைமாறு இலவசமானது. அந்த இலவசமான கைமாறை இந்த நாளிலே நாம் அவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே தான் நாம் பார்க்கின்றோம், கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகள் அநேக வேதனைகளை சந்திப்பார்கள். அதை பார்த்த உடனே நினைக்கலாம், கடவுள் கடவுள் என்று சொல்லி இவன் கோயிலுக்கு போகின்றான், இவள் கோயிலுக்கு போகின்றார், இவருடைய குடும்பத்தை பார், மகனுடைய வாழ்க்கையை பார், மகளுடைய வாழ்க்கையை பார், ஒரு குழந்தை இல்லை, ஒரு திருமணம் நடக்கவில்லை என்று சொல்லி எல்லாம் ஏளனம் செய்வார்கள். அவர்களை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சாத்தான் கடவுளுடைய பிள்ளைகளை ஏளனப்படுத்துவதுதான் அவனுடைய செயலும் வார்த்தையுமாக இருக்கும். எனவே அதற்கு காது கொடுக்காதபடி ஆண்டவரிடம் வாருங்கள், ஆண்டவரிடம் செபியுங்கள், ஆண்டவரை தேடுங்கள், ஆண்டவரை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். எனவே இந்த நாளிலே நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. இந்த காலை பொழுதிலே நீர் தரக்கூடிய அந்த கைமாறு என்ன என்பதை எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். எப்படி நாங்கள் ஒரு சாபத்திற்குள் கடந்து செல்லுகின்றோம், எவ்வாறு ஒரு சாபத்தை நாங்களே வரவழைத்துக் கொள்கின்றோம் என்பதை மிகவும் தெளிவாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீரே. தகப்பனே, சாபத்திற்கு முதல் காரணம் எங்களுடைய பாவமே, எங்களுடைய தற்பெருமையே, எங்களுடைய வார்த்தைகளே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இல்லாமல் இருக்கிறபடியினால் சாபம் வருகின்றது. இந்த நாளிலே எல்லாவற்றையும் அது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, நீர் கொடுப்பதை நாங்கள் பெற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் மாற வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை தியானிக்க வேண்டும், உமது வார்த்தைகளை கேட்க வேண்டும், இறை வார்த்தைகளை வாசித்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கின்றோம். எங்களுடைய தாய் தந்தையரை ஆசீர்வதியும், குழந்தை செல்வங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. வாலிப பிரயாதித்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பி தங்கைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. பிள்ளைகளை இந்த நாளிலே நீர் பொறுப்படுத்திக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.